தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இல.கணேசன் எந்த அளவுக்கு பாரதிய ஜனதாவின் அவருடைய பங்களிப்பு, RSS அவருடைய பங்களிப்பு பற்றி சொல்லுங்க.
தன்னுடைய அரசு வேலையை உதறி தள்ளிக்கிட்டு RSSல இணைந்து பணியாற்றினார். பாஜக அனுதாபியாக இருந்தார். அன்னைக்கு பாஜகங்கிற அரசியல் கட்சி ஒரு எம்பி ஆகுமா, எம்எல்ஏ ஆகுமா, கவுன்சிலர் ஆகுமா, எதுவுமே கேரண்டி கிடையாது. அந்த கட்சியை வச்சு ஒரு கவுன்சிலர் ஆக முடியுமாங்கிற கேரண்டியே இல்லாத காலகட்டத்தில் அந்த கட்சிக்காகவும் அந்த இயக்கத்துக்காகவும் நாட்டுப்பற்றிலையும் தேசப்பற்றிலையும் உள்ள வந்தவர். அந்த காலகட்டங்கள்லையும் சரி, RSSல இருந்த காலகட்டங்கள்லையும் சரி, மண்டைக்காடு கலவரத்தில் அவருடைய பங்களிப்புங்கிறது மிகவும் அபரிதமானது. பாலகிருஷ்ணன் அட்வொகேட்டு இவங்க கூட அவரை எப்பவும் பார்க்கலாம். முழுக்க அர்ப்பணிப்பு உணர்வோட மண்டைக்காடு கலவரத்தில் இந்துக்களுக்காக தன்னுடைய பங்களிப்பை செய்தவர். அந்த இந்துக்களுக்காக, இந்துக்கள் மதம் மாறக்கூடாது என்பதற்காக அங்கே வந்து நின்று உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே அங்கே செலவு பண்ணவர் ஐயா இல.கணேசன்ஜி. கவர்னராக வருவோம்லாம் எதிர்பார்த்தெல்லாம் பண்ணலை. அவரோட உயரத்துக்கு கவர்னர் ப பதவிங்கிறது குறைவு தான். எமர்ஜென்சி எதிர்த்து எமர்ஜென்சி எதிர்த்து என்னென்ன பணிகள் செய்யணுமோ அந்தந்த பணிகளை செய்தவர்.
ம்.
இதையும் தாண்டி தேசிய எண்ணம் கொண்டவர். மூப்பனார் இங்கே வெற்றி பெறுவாரா, வெற்றி பெறட்டும்
ஓ! வெற்றி பெறட்டும்னு அவரு.
ம் சொன்னவர். அவர் நினைச்சா ராஜ்யசபா என்ன கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்கலாம்.
ம்.
அவர் அதை இது பண்ணலை. அது பிறகு அவரோட தியாகங்கள் அளவு அவர் இந்த கட்சி வந்து பதவியில் அவர் பெற்றாருன்னு சொன்னால் என்னை பொறுத்தளவில் இல்லைங்கிற இதைத்தான் நான் சொல்லுவேன்.
ம். தமிழக அரசியல்ல திமுக, அதிமுக தான் பிரதான கட்சிகள். அவங்களோட அவருடைய அந்த நெருக்கம், அரசியல்.
இது இது ரொம்ப முக்கியமானது. இது மிக மிக முக்கியமானது. ஜெயலலிதா காலம் வாரும்போது பாஜக பரிதவித்து நிற்காம கலைஞரை Vajpayee பக்கம் கொண்டு வந்ததில் பெரிய சாதனை பண்ணது இல.கணேசன்ஜி.
அரசியல்.
கலைஞருக்கு மிகுந்த நட்பாக இருந்தார்.
ம்.
தொண்ணூத்தெட்டில் பாஜக ஜெயலலிதா இதில் ஆட்சியாக இருக்கும்போது கலைஞர்கிட்ட அவர் நட்பாக இருந்ததும், கலைஞர் அவர் சந்தித்ததும், அது அரசியல் நாகரிகம் முன்ன அவரை அதை முன்னெடுத்ததும் தான் அந்த ஜெயலலிதாவின் ஆட்சி கவிழ்ப்புக்கும் அந்த கலைஞர் இல.கணேசன்ஜி நட்பு வந்து ஒரு முக்கிய காரணம்னு நாம் சொல்லலாம்.
ம்.
அந்த நட்பு தான் தொண்ணூற்றி ஒம்போதில் பாஜகவுக்கு ஒரு கூட்டணி வாய்ப்பை கொடுத்து மீண்டும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கும் ஒரு காரணமாக இருந்தது நாம் மறந்துட முடியாது. RSSஓட ஒரு முழு அர்ப்பணிப்போடு கூடிய ஒரு மகன் தான் இல.கணேசன்ஜி. அவரால் ஒரு உருவாக்கப்பட்ட RSS உறுப்பினர்கள் அதிகம். அவர் RSSக்காக அதன் தாயிட்ட கட்டளையை எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி மிகுந்த தியாக உணர்வோடு செய்தவர் இல.கணேசன்ஜி. மண்டைக்காடு கலவரம்னாலும் சரி, மீனாட்சிபுரம் மதமாற்ற அந்த விஷயம்னாலும் சரி, இந்த ரெண்டுலேயும் அவரோட களப்பணி களத்தில் இருந்தே பசி வெயில் மழை எதுவும் பார்க்காம அவரோட செய்த பணி வந்து அசாத்தியமானது.
இல.கணேசன் ஒரு ஆளுநரா இருந்து மறைந்திருக்காரு. ஆஹ் இன்னொரு ஒருவருக்கு அந்த பொறுப்பு நிச்சயம் வந்து போக தான் செய்யும், நிச்சயமா அதை கொடுக்க தான் போறாங்க. அது அப்படின்ன போது அந்த மாதிரி ஒரு கேட்டகரியை சரியா கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார.
ஹெச் ராஜா சோதரர் ஹெச் ராஜா முழுக்க தகுதியானவர்.
ஆதன் தமிழர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாரங்களோடமே கேட்போம். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி சார்.
வணக்கம் மதேஷ்.
ரவீந்திரன் சார், தமிழக பாஜகவின் மூத்த தலைவர், நாகாலாந்தின் ஆளுநராக இருந்து கொண்டிருக்கிற திரு இல.கணேசன் அவர்கள் நேற்றைய தினம் மறைந்திருக்கிறார். திரு இல.கணேசன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பங்களிப்பு, RSS இருந்து வந்தவர். அதே போல சிறு வயதில், வெறும் ஐந்து வயதுல வந்து RSS சாக்காவில் அவர் வந்து பயிற்சி எடுத்து அதற்கு பிறகாக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் அரசியலில் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வந்தவர். ஒரு மாவட்ட பொறுப்பாளராக இருந்த காலத்தில் பிரதமர் Modi அவர்களும் குஜராத்ல மாவட்ட பொறுப்புல இருந்திருக்காரு அவருடைய காலகட்டங்கள்லயே. அப்படி ஒரு ஒரு பெரிய ஆளுமையாக இருந்த திரு இல.கணேசன் மறைவு என்பது ஒரு பேரு இழப்பாகத்தான் Bjp வந்து இதை வந்து அனுசரித்து வருகிறார்கள். உங்களுடைய பார்வையில் சொல்லுங்க, நம்மளுமே அவருக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்வோம். உங்களுடைய பார்வையில் திரு இல.கணேசன் எந்த அளவுக்கு பாரதிய ஜனதாவின் அவருடைய பங்களிப்பு, RSS அவருடைய பங்களிப்பு பற்றி சொல்லுங்க சார்.
மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர், மிகப்பெரிய தேசபக்தர். தன்னுடைய அரசு வேலையை உதறி தள்ளிக்கிட்டு RSS ல இணைந்து பணியாற்றினார். பாஜக அனுதாபியாக இருந்தார். அன்னைக்கு பாஜகங்கிற அரசியல் கட்சி ஒரு எம்பி ஆகுமா, எம்எல்ஏ ஆகுமா, கவுன்சிலர் ஆகுமா, எதுவுமே கேரண்டி கிடையாது. அந்த கட்சியை வச்சு ஒரு கவுன்சிலர் ஆக முடியுமாங்கிற கேரண்டியே இல்லாத காலகட்டத்தில் அந்த கட்சிக்காகவும் அந்த இயக்கத்துக்காகவும் நாட்டுப்பற்றிலையும் தேசபக்தியிலையும் உள்ள வந்தவர். அப்போ அவர் எப்படி வாரன்னு சொல்கிறாருன்னா, இதே மாதிரி வந்த இன்னொரு தியாகச்செம்மல் ஐயா ராமகோபாலன்ஜியை பார்த்து வந்ததாக சொல்கிறார். ராமகோபாலன்ஜி ஒரு இன்ஜினியர். அன்னைக்குள்ள காலகட்டத்தில் இன்னைக்கு இன்ஜினியர் உள்ள வேல்யூவும் சரி, அன்னைக்கு இன்ஜினியர் உள்ள வேல்யூவும் சரி, அவரும் எந்த பதவியும் எதிர்பார்க்காம நாட்டுக்காக தியாகம் பண்ண வந்தவர் தான் ராமகோபாலன்ஜி. ஒரு இன்ஜினியராக இருந்து எவ்வளோ பெரிய உயரத்துக்கு வரலாம், அதை விட நாட்டு ப நாட்டு தொண்டு பெருசுன்னு வந்தவர் ராமகோபாலன்ஜி. அவர் வழியில் அவரை பார்த்து வந்தவர் தான் இல கணேசன்ஜி. ஸோ
நீங்க சொல்றதெல்லாம் எழுபது எண்பது காலகட்டம் இருக்குமா ம்
எஸ், அந்த கா இந்த அந்த காலகட்டங்கள் தான். அந்த காலகட்டத்தில் பாஜகவுக்கு எதுவும் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை.
தமிழ்நாட்டில் ம்
அப்போ அந்த கட்சிக்குள்ளே வராருன்னா ஒரு சாக்ரிஃபைஸ் மெண்டாட்டில் தான் வராங்க. முழுக்க முழுக்க தியாகத்தின் தியாகத்துக்காக தான் வராங்க. தங்களோட வாழ்க்கையை நாட்டுக்காக அர்ப்பணிக்கிறதுக்கு தான் அந்த இடத்துக்குள்ளே வர்றாங்க. அப்படி வந்தவர் தான் இல கணேசன்ஜி. அவரோட பங்களிப்புங்கிறது RSSக்குள்ளே தன் பணியாற்றிக்கிட்டு பாஜகவுக்குள்ளே வராரு. அந்த காலகட்டங்கள்லையும் சரி, RSSல இருந்த காலகட்டங்கள்லையும் சரி, மண்டைக்காடு கலவரத்தில் அவருடைய பங்களிப்புங்கிறது மிகவும் அபரிதமானது. முழுக்க அங்கே இருந்தார். RSS அலுவலகத்தில் இருந்தார். ராஜா ஐயர், பாலகிருஷ்ணன் அட்வொகேட்டு, இவங்க கூட அவரை எப்பவும் பார்க்கலாம்.
உங்க குருநாதர் தாணுலிங்க நாடார் தான் அதுல பெரிய ஒரு இது.
நிச்சயமாக ஐயா மீது மிகுந்த மதிப்பு மரியாதையும் கொண்ட ஒரு இல.கணேசன்ஜி முழுக்க அர்ப்பணிப்பு உணர்வோட மண்டைக்காடு கலவரத்தில் எடு கலவரத்தில் இந்துக்களுக்காக தன்னுடைய பங்களிப்பை செய்தவர்.
ம்.
நீங்கள் அவரை சொல்லலாம். யார் பாதிக்கப்பட்டாங்கன்னா நைன்டி பர்சன்ட் பாதிக்கப்பட்டது இந்து நாடார்கள் தான். ஸோ இந்து நாடார்களுக்கு அங்கே வந்து நின்னது ரா இல.கணேசன்ஜின்னு சொல்கிறேன். இந்த இது ஜாதியாக நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. அவர் தன்னோட அர்ப்பணிப்பும் தியாகத்தையும் ஒட்டுமொத்த இந்துக்களுக்காக செலவிட்டவர், அதை அர்ப்பணித்து கொண்டு வருங்க அடிப்படையில் சொல்கிறேன். அதே மாதிரி மீனாட்சிபுரம் மதம் மாற்ற கலவரம், அது தமிழக இந்து வரலாற்றில் ஒரு மிக முக்கியமானது. மண்டைக்காடு கலவரம் ஜாதி வந்து மதமாக திரண்டாங்க. மீனாட்சிபுரம் மதமாற்ற இது வந்து இந்துக்கள் வந்து ஜாதியாக தான் பிரிஞ்சாங்க, அவங்க மதமாக திரளலை. அது திறந்திருப்பாங்கன்னா இன்னைக்கு பாஜகவோட இடம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வேற, அந்த இடம் வரல, அதில் ஒரு பின்னடைவு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியுது. அந்த மீனாட்சிபுரம் மதமாற்ற கலவர கால காட்டத்திலையும் அந்த இந்துக்களுக்காக, இந்துக்கள் மதம் மாறக்கூடாது என்பதற்காக அங்கே வந்து நின்று உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே அங்கே செலவு பண்ண ஒரு ஐயா இல.கணேசன்ஜி. இதெல்லாம் செய்யும்போது கவர்னராக வருவோம்லாம் எதிர்பார்த்தெல்லாம் பண்ணலை. அவரோட உயரத்துக்கு கவர்னர் ப பதவிங்கிறது குறைவு தான், அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். என்றாலும் அவர் ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டை அடைஞ்சாருங்கிறது நமக்கு ஒரு மகிழ்ச்சி. அவரோட தியாகத்துக்கு ஒரு தியாகத்துக்கு மரியாதை இல்லாமல் போகலை, ஏதோ ஒரு மரியாதை தியாகத்துக்கு கிடச்சுன்னு தான் அவரை நாம் அந்த இடத்துல பார்க்குறோம். அரசியல் அரங்கத்தில் அவரோட பணிகள் நாம் பார்த்தோம்னா தொண்ணூத்தாறாம் ஆண்டு பாஜக மூணு சதவீத வாக்குகளை எடுத்தது.
சரி.
தொண்ணூத்தாறாம் ஆண்டு பாஜக நியர்லி மக்களவையில் மூணு சதவீத வாக்குகள் எடுத்தது. அன்னைக்கு கஷ்டப்பட்டு முப்பத்தி ஏழு கேண்டிடேட் போட்டுட்டார். அந்த மூணு சதவீதம் தான் தொண்ணூத்தெட்டில் ஜெயலலிதா ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனை கொடுக்கறதுக்கு காரணம்.
ம்.
Vajpayee பிரதமர் கேண்டிடேட்டாக வராரு. அப்போ மூணு சதவீதம் எடுத்திருக்கிறாங்க. இவங்க ஏதாவது அணி அமைச்சுக்கிட்டு நின்னாங்கன்னா அது ஒரு எட்டு பத்து எடுத்துட்டாங்கன்னா நமக்கு பின்னடைவாக இருக்கும். இவங்களுக்கு மூணு சதவீதம் இருக்குது, Vajpayee பிரதமர் கேண்டிடேட்டுங்கிறது இருக்குது. அந்த தொண்ணூத்தாறில் எடுத்த அந்த மூணு சதவீதத்தை அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு ஒரு உருவம் கொடுத்தது இல.கணேசன்ஜி தான். இப்போ நீங்கள் பொன் ராதாகிருஷ்ணன், சிபிஆர், அண்ணாமலையை தவிர மீதி அத்தனை தலைவர்களும், இப்போ உள்ள நயினாரையும் தவிர மீதி அத்தனை பாஜக தலைவர்களும் இலகணேசனின் வார்ப்புகள், இலகணேசனால் உருவாக்கப்பட்டவர்கள், இலகணேசனோட சப்பார்டினேட் ஆட்டு, இல.கணேசன் தேர்வு செய்யப்பட்டவர்களாட்டு அவர் ஒரு பெரிய தலைவராக இருந்து வந்தவர்கள் தாங்கிறது தமிழக பாஜகவின் வரலாறு. இதில் தொண்ணூத்தாறில் அவர் எடுத்த மூணு சதவீத வாக்குகள் தான் பாஜகவுக்கு ஒரு அரசியல் கட்சியாக தொண்ணூத்தெட்டில் Vajpayee லீடர்ஷிப்பும் இந்த பேசிக் ஓட்டும் தான் ஒரு முக்கிய காரணம்.
ம்.
அதற்கு முழு பணியும் ஆற்றியவர் வந்து இல.கணேசன். தொண்ணூத்தாறு மக்களவைத் தேர்தலில் முப்பத்தேழு கேண்டிடேட் போட்டுட்டார். பாஜக தொண்ணூத்தாறுல முப்பத்தேழு கேண்டிடேட் போட்டுன்னா மாதேசி போய் சிரிப்பியலை உங்களுக்குள்ள அந்த இது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அது போட முடியல. தொண்ணூத்தாறில் போட்டது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போட முடியாத நிலைமை இருந்தது.
ம்.
காரணம், ஜெயலலிதா கூட்டணி சேர்ப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு திடீர்னு அவங்க கலத்தி விட்ட போது அது எதிர்பாராத அதிர்ச்சியில் அதை போட முடியல. அடுத்து எமர்ஜென்சி எடுத்தவர் ஆட்டோமேட்டிக்காக RSS ல எல்லாரும் எமர்ஜென்சி எடுத்தாங்க.
ஒரு மாதம் தலைமறைவுல இருந்தாருன்றாங்க. ம்.
கண்டிப்பாக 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 தலைமுறை வாழ்க்கை இல்லைன்னா கைது செய்யப்பட்டிருப்பாருங்கிறதுல எமர்ஜென்சி எதிர்த்து எமர்ஜென்சி எதிர்த்து என்னென்ன பணிகள் செய்யணுமோ அந்தந்த பணிகளை செய்தவர்.
ம். ம்.
இதையும் தாண்டி தேசிய எண்ணம் கொண்டவர். மூப்பனார் இங்கே வெற்றி பெறுவாரா, வெற்றி பெறட்டும்
ஓ! வெற்றி பெறட்டும்னு அவரு.
ம் சொன்னவர். இந்திரா காந்தி குடும்பம் எமர்ஜென்சியை கொண்டு வந்து அவங்க அவங்கள அவர் ஏற்றுக்கொண்டவர் இல்லை. தமிழகத்தில் மூப்பனார் ஒரு தேசிய சக்தியாட்டு தேசிய தலைவராட்டு முதல்வராக வந்தோன்னா அது வரலாம்
அதாவது இங்க தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுக்குள்ள.
பிரதமர் பேச்செல்லாம் அடிபட்ட போது மூப்பனார் பெயரெல்லாம் இருக்கட்டும்னு.
அந்த இடத்துலலாம் அவருக்கு ரோல் ஒன்றும் இல்லை.
ஆஹா.
பொதுவாக இங்கே ஒரு தேசிய சக்தியாட்டு மூப்பனார் ஒரு இங்கே வந்தாருன்னா வரட்டுங்கிற எண்ண ஓட்டம் கொண்டவர். கட்சி வேற எல்லாம் வேற தான். இங்கே ஒரு தேசிய சக்தி மலரணும், மூப்பனார் மூலமாக மலரணும்னா கூட மலரட்டுங்கிற ஒரு நேஷனல் மைண்டட் இது பாஜக உணர்வையும் தாண்டி தேசிய உணர்வு அதிகம் கொண்டு வருங்கிற அடிப்படையில் இது நான் வெளிப்படையாக தெரிஞ்சவங்கிற அடிப்படையிலையும் நான் சொல்கிறேன்.
ம்.
என்னை பொறுத்தவரையில் அவர் வந்து என்ன பேனலில் நார்த் மெட்ராஸ் கேண்டிடேட்டாக வச்சுருந்தார் ரெண்டாயிரத்தி நாலில்.
உங்கள.
ஆமாம், அதுக்கு நான் நன்றி நன்றி கடன்பட்டவன்.
ம்.
அதே மீறி அவர் திட்டிட்டேன் சில விஷயங்களில்.
ம்.
அது கொஞ்சம் அதான் ரொம்ப ஒருத்தர் மேலே மிகுந்த மரியாதையும் ஒரு பற்றும் பாசமும் இருக்கும்போது அந்த ஒரு லாயல் இருக்கும்போது அவர் செய்த ஒரு சின்ன விஷயம் நமக்கு வந்து பெருசாக கோபம் வரும்போது விமர்சனம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிப்பட்ட விமர்சனம் தான் அது.
ம். ம்.
இப்போ எதுக்கான அந்த விமர்சனம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதை இப்போ கூட சொல்லலாம். எம் நடராஜனை பிரதமர்கிட்ட அறிமுகம் பண்ண போயிட்டாருங்கிற அந்த கோபம் எனக்கு அந்த ஜெயலலிதா இறந்த போது அந்த கோபம் அவர் மேலே இருந்தனாலும் கூட அவர் அவர் வந்து பாஜகவில் எனக்கு தனி அலுவலகம் கொடுத்து என்னோட பணியை சேனை செய்வதற்கு வழிவகை செய்தவர்.
Modi கிட்ட. ஆ. ம்.
ஒரே நாடு இதழில் என்னோட கட்டுரைகளை இது பண்ணி அகில இந்திய அளவில் நான் பாஜகவுக்காக பேசுகிறது, நம்ம இதழெல்லாம் பண்ணுறதுக்கு ஊக்கம் ஊக்கம் கொடுத்து அந்த இதெல்லாம் செய்தவர். ரெண்டாயிரத்தி நாலில் அவர் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கும்போது மோகன் ராஜுலு அமைப்பு செயலாளராக இருந்தார்.
சரி.
அப்போ இந்த அமைப்பு செயலாளர் உங்கள் பவர்ஃபுல் போஸ்ட்டு.
அத கேசவ விநாயகம் இடத்துல.
அதில் மோகன் ராஜுலுங்கிற ஒரு ஒரு தெலுங்கு சகோதரர் பார்த்தா அவர் RSS லேருந்து வந்தவர், முழுக்க கட்சி அமைப்பு பணிகளை மோகன்ராஜுலு பார்த்துட்டு இருந்தார்.
ம்.
அப்போ அவர் வட சென்னையில் யாரை கேண்டிடேட்டாக போடுறேன்னு சொல்லும்போது மோகன்ராஜுலு வந்து ரவீந்திரன் சாரை போடலாம், தாணுலிங்க நாடார் இருக்க கூட இருந்தவர், அமைப்பில் இருந்தவர், அங்கே அவங்க சம்மந்தப்பட்டவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இல.கணேசன்ஜி தான் உடனே போடலாங்கிறத பேனலில் என் பேரை நார்த் மெட்ராஸ் பேனலில் பேனல் கேண்டிடேட்டில் இடம்பெற செய்தவர் இல.கணேசன்ஜி. கண்டிப்பாக என்ன ஒரு எம்பி ஆட்ட ஆக்கணுங்கிற அளவுக்கு அவர் யோசித்தவர். அது ஒரு வீக் சீட்டு தான், அது வேறு விஷயம். பட் அந்த சீட்லேயே அவர் என்ன எம்பேனல் பண்ணவர் இல.கணேசன்ஜி. அன்னைக்குள்ள காலகட்டத்தில் அத்வானி வந்து சுகுமாரன் நம்பியார் லிங்குஸ்டிக் இதில் அத்வானி வந்து சுகுமார் நம்பியாரை கொடுக்கணுன்னு விருப்பப்பட்டனால சுகுமார் நம்பியார் கேண்டிடேட் ஆனார்.
ம்.
தனக்கு வந்த ராஜ்யசபா போஸ்ட்டை கூட திருநாவுக்கரசு அண்ணனுக்கு கொடுத்தவர் கட்சிக்குள்ளே. அவர் நினச்சா ராஜ்யசபா என்ன கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்கலாம்.
ம்.
அவர் அதை இது பண்ணலை. அது பிறகு ஒரு காலகட்டத்துக்குள்ளே ஒரு பிரேக் ஒரு ஒரு பிரேக்கான ஒரு ராஜ்யசபாவை ஒன்று ரெண்டு மாதங்கள் ரெண்டு வருடங்கள் அவர் இருந்தார். அவரோட தியாகங்கள் அளவு அவர் இந்த கட்சி வந்து பதவியில் அவர் பெற்றாருன்னு சொன்னால் என்னை பொறுத்தளவில் இல்லைங்கிற இதைத்தான் நான் சொல்லுவேன்.
ம். உங்களோடு நடந்த கான்வர்சேஷன் ஏதாவது உரையாடல்கள் ஏதாவது நினைவு இருக்கா? அவரோட பேசுனது.
உரையாடல்கள் நான் நிறைய அவர் இருக்கும்போது நிறைய பேசிகிட்டு இருப்பேன்.
ம்.
முக்கியமாக அதில் பதிவு செய்யக்கூடிய உரையாடல் தான் மூப்பனார் முதல்வரானாலும் அது ஒரு தேசிய சக்தி முதல்வரானதுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு இருந்ததுங்கிற நான் பதிவு சொல்கிறேன் இல்லையா?
அந்த தொண்ணூத்தாறு காலகட்டமா?
இல்லை இல்லை தொண்ணூத்தாறு கால தொண்ணூத்தாறு காலகட்டம்
கரெக்ட். அதாவது ரஜினி.
அந்த அந்த காலகட்டம் தான், அந்த அந்த காலகட்டம் தான்.
ஓகே. ம்.
அப்போ அவருக்கு எண்ண ஓட்டம் வந்து திராவிட கட்சிகள் போய் ஒரு மூப்பனார் சிஎம்மாக இருந்தாலும் அது காங்கிரஸ் தான் அவர் என்றாலும் மூப்பனார் ஒரு நேஷனல் மைண்டட் லீடருங்கிற மரியாதை இருந்தது. அதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார் அவர்.
எதிர் சக்தி காங்கிரஸ். ஆனாலும் அந்த நிலைப்பாடு.
இல்லை, அந்த கட்டம் வந்து அன்னைக்கு பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் இல்லை.
ஆ.
அன்னைக்கு காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் இருபது முப்பது எம்பி வரக்கூடிய லெவல்லையும் அது ஒரு பார்லிமெண்ட்னா முதல் இட சக்தியாட்டும், Bjp ராக் பாட்டத்தில் இருந்த ஒரு சக்தியாட்டம் இருந்தது.
ஓகே.
அன்னைக்கு நேஷனல் பார்ட்டி இல்லைன்னா அன்னைக்கு காங்கிரஸ் தான் பெரிய தேசிய சக்தியாக இருந்தது. இன்னைக்கு பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் அண்ணாமலை உழைப்பில் இன்னைக்கு வந்திருக்குது. காங்கிரஸ் ஒரு கூட்டணி கட்சியாட்டே போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை அன்னைக்கு இல்லை. ஸோ அந்த காலகட்டத்தில் மூப்பனாரை மையமாக வச்சு அவர் தன்னோட கருத்துக்களை சொன்னார்.
ம். ம்.
ஜாஸ்தி பேச மாட்டார், குறைவாக தான் பேசுவார்.
ம்.
பட்டு நம்ம பேசுகிறத அப்சர்வ் பண்ணிக்குவார், எல்லா விஷயங்களையும் அப்சர்வ் அப்சர்வ் பண்ணிக்குவார்.
ஓகே. ம்.
இது நம்மளை மற்ற அப்சர்வர் அவரெல்லாம் வரும்போது வந்து நல்ல விதமாட்ட அவங்கள்ட்ட அறிமுகப்படுத்துவார்.
தமிழக அரசியல்ல திமுக, அதிமுக தான் பிரதான கட்சிகள். அவங்களோட அவருடைய அந்த நெருக்கம் அரசியல்.
இது இது ரொம்ப முக்கியமானது, இது மிக மிக முக்கியமானது. ஜெயலலிதா காலம் வாரும்போது பாஜக பரிதவித்து நிற்காம கலைஞரை Vajpayee பக்கம் கொண்டு வந்ததில் பெரிய சாதனை பண்ணது La Ganesan.
ஓ!
அன்னைக்கு வந்து ஜெயலலிதா ஆட்சியை கவிழ்த்து ஒரு ஓட்டில் கவிழ்த்த காலகட்டத்தில் Kalaignar வாக்களிக்கிறதற்கும் மீண்டும் பாஜக திமுக கூட்டணி மலர்வதற்கும் மீண்டும் பாஜக ஆட்சி மலர்வதற்கும் இலகணேசனுக்கு பங்களிப்பு வந்து மிகவும் பெரு மிகவும் பெரிதானது.
ம்.
கோவா கான்ஃபரன்ஸில் கன்னியாகுமரியில் காமராஜ் நினைவிடத்துக்கு விலக்கு கோரினதுலையும் இல இலகணேசனுக்கு பங்களிப்பு பெருசு.
ம்.
அதுபோல் மர்கண்டைல் பேங்க் மீட்பிலையும் இலகணேசனுக்கு பங்களிப்பு பெரிதாக இருந்தது. இதையும் தாண்டி அவர் கட்சி தேசிய செயலாளர், தேசிய தேசிய துணைத் தலைவர், பல பொறுப்புகளில் ஈடுபட்டவர். எனிவே இந்த கட்சிக்குள்ளே அவர் பண்ணின சர்வீஸுக்கு தக்கன ரிவார்டு வாங்கிட்டார்னா இல்லைங்கிறதான் என்னோட கருத்து.
ஓகே. என்ன உயரம் வரைக்கும் வந்திருக்கணும்? ஒரு அதிகார பதவினா அவருக்கு கிடைக்க வேண்டிய உயரம்னா எது வரைக்கும் கொடுத்திருக்கலாம்? இன்னைக்கு இவங்க இருக்காங்க, அந்த பொசிஷன்லாம் கூட அவர் வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமா?
அது உங்களுக்கு மாடர்ன் பொலிட்டிக்ஸில் ரங்கராஜன் குமாரமங்கலம் வந்துட்டார்.
ஆ.
அவர் டெல்லி மோகன் குமாரமங்கலம் குடும்பம், அந்த பின்னணி, அது இதில் அவர் டக்குன்னு டெல்லி லாபி, குமாரமங்கலம் பெரிய இடம், அவர் ரங்கராஜன் குமாரம் காங்கிரஸ்லையும் பெருசான்னு சொல்லும்போது அந்த இடம் அவருக்கு வருது.
ம்.
அது நம்ம அவர் வந்து RSS பின்னணி கிடையாது, பட் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் ரொம்ப முக்கியமானவர் ரங்கராஜன் குமாரமங்கலம். கட்சி வளர்ச்சிக்கும் கட்சிக்கு நிதி திரட்டுறதுக்கும் அவர் ரொம்ப பெரிய அளவில் இருந்தார். ஸோ அந்த இடம் தமிழ்நாட்டிலே கட்சிக்கு செல்வாக்கு வளையம் குறையுங்கும் போது தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த முதன்மை இடம் வந்து ரங்கராஜன் குமாரமங்கலுக்கு போகும்போது இவர் அதில் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இவருக்கு வருது.
ம்.
ஓகே, ரங்கராஜன் குமாரமங்கலத்துக்கு மெரிட்டையோ அவரோட பெனவலன் கேரக்டரையோ கட்சி வளர்ச்சிக்கு அவர் பாடுபட்டதையோ நாம் குறைச்சி மதிப்பிடலை.
ம்.
அந்த கட்சிக்கான தியாகம் இல்லை கணேசன்ஜிக்கு பெருசுனாலும் கூட ரங்கராஜன் குமாரமங்கலம் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸை இந்த இதுலலாம் அவர் தெளிவாக தான் நின்னார். இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்சியோட கௌரவத்தை ஜெயலலிதாவுக்கு எதிராக காப்பாற்றி நின்னவர் ரங்கராஜன் குமாரமங்கலம். பட் our later எண்டி தான். அவரோட ஸ்டேச்சர், குடும்ப பின்னணி, மற்ற பலம்லாம் வந்து அவருக்கான அந்த வாய்ப்பை கொடுக்கும்போது தமிழ்நாட்டிலே வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லும்போது அந்த வாய்ப்பை ரங்கராஜனுக்கு போகும்போது வந்து இவருக்கான வாய்ப்புகள் வந்து அங்கே இதாகுது.
ம்.
அவர் அந்த தனக்குள்ள அரசு வாய்ப்புகளை விட சிபிஆர், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்களை உருவாக்குறதுல தான் அவர் மிகுந்த கவனம் செலுத்தினார்.
ம்.
அதுவும் ஒரு வெளிப்படையான ஒரு உண்மைதான்.
கலைஞருடனான அவருடைய அந்த நட்பு அரசியல்.
அது அதை தான் சொல்ல வர, கலைஞருக்கு மிகுந்த நட்பாக இருந்தார்.
ம்.
தொண்ணூத்தெட்டில் பாஜக ஜெயலலிதா இதில் ஆட்சியாக இருக்கும்போது கலைஞர்கிட்ட அவர் நட்பாக இருந்ததும் Kalaignar அவர் சந்தித்ததும் அது அரசியல் நாகரிகம் முன்ன அவரை அதை முன்னெடுத்ததும் தான் அந்த ஜெயலலிதாவின் ஆட்சி கவிழ்ப்புக்கும் அந்த Kalaignar இல.கணேசன்ஜி நட்பு வந்து ஒரு முக்கிய காரணம்னு நாம் சொல்லலாம்.
ம்.
அந்த நட்பு தான் தொண்ணூற்றி ஒம்போதில் பாஜகவுக்கு ஒரு கூட்டணி வாய்ப்பை கொடுத்து மீண்டும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கும் ஒரு காரணமாக இருந்தது நாம் மறந்துட முடியாது.
ம்.
அதற்கு பிறகு அவர் வைகோ Kalaignar அந்த விரோதத்தில் தொண்ணூற்றி ஒன்பதில் வைகோ பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து எங்கள் சீட்டை கூட கொடுத்து நாங்கள் வைகோவை ரீட்டைன் பண்ணுவோம்லாம் சொல்லி எடுத்து அந்த என்டிஏ தொண்ணூற்றி ஒன்பதில் இன்டாக்டாக இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தார். அதே இல.கணேசன் ஜியால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வைகோவை பிடிச்சி நிறுத்த முடியல.
ம்.
அது கலைஞருக்கும் வைகோவுக்கும் உள்ள அந்த சங்கரன்கோவில் தொடர்பான அந்த யூகோ வந்து இல.கணேசன் ஜியோட அந்த காம்ப்ரமைசிங் அந்த ஃபார்முலாவையும் தாண்டி போயிட்டு அண்ணன் வைகோ தனிச்சு நின்னார்.
ம்.
அது அன்னைக்குள்ள சூழ்நிலை வைகோ நின்றுருப்பாருன்னா இன்னைக்கு Bjp மைனஸ் மைனஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சூழ்நிலையே வராமல் அரசியல் களம் வேற மாதிரி போயிருக்கும்.
ம்.
பட் அந்த இடத்துக்குள்ளே வைகோ வந்து கூட்டணிக்குள்ளே ரீட்டர்ன் பண்ணதுக்கு எங்கள் சீட்டை கொடுக்குறோன்னு சொல்லி நாங்கள் என்டிஏவோட நன்மைக்காக வைகோவுக்கு சீட்டு குறவுன்னா நாங்கள் அந்த சீட்டை தர தயாராக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் செயல்பட்ட ஒரு இல.கணேசன்ஜி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தோல்வி அடைஞ்சது பாஜக. பட் அவர் வந்து திமுக பாஜக ஒரு பலமாக வந்தால் தான் பாஜகவுக்கு வளர்ச்சிங்கிறத அவர் கருதி இருந்தார்.
ம்.
அதேமாரி ரெண்டாயிரத்தி ஒன்றில் பாஜக அடைஞ்ச தோல்வி வந்து அதற்கு பிறகு பாஜகவுக்கு ஒரு பெருத்த பின்னடைவை கொடுத்தது. தொண்ணூற்றி ஆறில் அவர் எடுத்த மூணு சதவீத வா வாக்கும் அந்த வெற்றியும் ஒரு பெரிய பூஸ்டை கொடுத்த போது ரெண்டாயிரத்தி ஒன்று தோல்வி வந்து பாஜகவுக்கு பின்னடைவு கொடுத்து நாலு எம்எல்ஏ வந்தாங்கன்னாலும் கூட அந்த திமுக கூட்டணியோட தோல்வி வந்து அதுக்கு பிறகு பாஜகவுக்கு ஒரு பின்னடைவை தான். மற்ற மற்ற கூட்டணி கட்சிகள் பாஜக இருக்கக்கூடிய அணின்னா அதுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் எதிர்ப்பாயிருவாங்கங்கிற ஒரு இதை ஒரு தோற்றத்தை கொடுத்துட்டு ஒரு சின்ன சிலிப்பில் தான் அது போயிடுச்சு. திராவிட இயக்கம்ங்கிற பேர்லாலும் இந்துக்களை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய மதிமுகவும் இந்துக்களை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சினாலும் இந்துக்களின் ஒரு பிரிவை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய பாமகவும் அந்த கூட்டணிக்குள்ளே ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்ததுன்னா பாஜக மைனஸ் கிறிஸ்டின் முஸ்லீமுக்குங்கிறது வந்திருக்காது.
ம். ம்.
இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று தோல்வி தான் பாஜகவுக்கு அந்த மதிமுக பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் பாஜகனா ஒரு மைனஸுங்கிற ஒரு சூழல் இருக்கு இல்லையா, அது வந்தது. பட் அதை தவிர்க்கிறதுக்கு இல கணே இல கணேசன்ஜி மிக கடுமையாக முயற்சி பண்ணார். அது அவர் கையை விட்டுட்டு போயிட்டுங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. மொத்தத்தில் அவருடைய வாழ்க்கைங்கிறது ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட RSS க்காக பாடுபட்டவர், பாஜகவை பாடுபட்டவர், தேசியத்துக்காக பாடுபட்டவர், நாட்டுக்காக பாடுபட்டவர். அவர் அவருக்கு நம்மளுடைய புகழஞ்சலி அன்னைக்கு உங்கள் முன்னால் செலுத்திக்கிறோம்.
அன்றைக்கு வந்து ஒரு வடநாட்டு கட்சியா தான் ஒரு பார்வை இருந்துச்சு Bjp மேல அவருடைய காலகட்டங்கள்ல. இங்க இந்த கட்சியில சேர்றதுக்கு, உறுப்பினரா சேர்றதுக்கு கூட பெரிய அளவுக்கான ஒரு ஆர்வம் இல்லாத நிலையில அவர் தலைவரா இருந்த காலத்துல அதையெல்லாம் எப்படி சஸ்டைன் பண்ணி கொண்டு வரதுக்கான வேலையை செஞ்சார் சார்? அப்போ ஒர்க் அவருடைய தலைவரா அவருடைய பணிகள் எப்படி இருந்தது?
பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் போன்ற போன்ற பல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்தது இல.கணேசன்ஜி தான். நான் ஜனா கிருஷ்ணமூர்த்தியும் இதில் சொல்லுவேன், தேசிய தலைவராக இருந்தார்.
ம்.
ஜனாஜியும் இல இலஜியும் தான் அந்த மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்தவங்க. அவங்க தான் சீனியர்ஸு, பயணியருங்கிற அந்த கருத்தை சொல்லுவேன்.
ம்.
அந்த அளவுக்கு அவர் சீனியராக இருந்தார். ஜனாஜியை விட இவர் வந்து களத்துக்குள்ளே இருந்து பணிகளை பெரிய அளவில் செய்தவர் இல.கணேசன்ஜி.
ம்.
திரு ராமசுப்ரமணியம் தான் சொல்லியிருக்காரு. அவருடைய காலகட்டங்கள்ல அவரும் Bjp ல இருந்தவர். நாங்க ரெண்டு பேர் தான் ஆபீஸ்ல இருப்போம் அதிகமா. அந்த அளவுக்கு யாரும் ஆட்களே இருக்க மாட்டாங்க Bjp அலுவலகம்.
உண்மை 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 உண்மை.
ஆமா. அப்படியெல்லாம் இருந்து ஒரு பணியை ஒரு கட்சியை உருவாக்கி தமிழ்நாட்டுல அது முகம் தெரிகிற அளவுக்கான அவருடைய உழைப்புன்றது எஃபர்ட்ன்றது எந்த அளவுக்கு போட்டாருன்னு ஆ.
அதான் நான் தெளிவாக சொல்றேன். தொண்ணூத்தாறில் அவர் எடுத்த அந்த மூணு சதவீத வாக்கு தான் தொண்ணூத்தெட்டு அலையன்ஸ் ஆப்ஷனே கிடைச்சிது. Vajpayee லீடர்ஷிப்புங்கிறது ஒரு ஒரு பக்கம்னாலும் இவர் தொண்ணூத்தாறில் முப்பத்தேழு மக்களவை தொகுதி வேட்பாளர்களை நிறுத்தி எடுத்த சுமார் மூணு சதவீத வாக்கு தான் இந்த கட்சிக்கு வந்து தேசிய அரசியலில் பாராளுமன்ற தேர்தல் அர தேர்தலில் ஒரு உருவத்தை கொடுத்துங்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம்.
ம். ரைட். இல.கணேசன் ஒரு ஆளுநராக இருந்து மறைந்திருக்காரு. இன்னொரு ஒருவருக்கு அந்த பொறுப்பு நிச்சயம் வந்து போக தான் செய்யும். நிச்சயமா அதை கொடுக்க தான் போறாங்க. அது அப்படின்ன போது அந்த மாதிரி ஒரு கேட்டகரியை சரியா கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார.
ஹெச் ராஜா சோதரர் ஹெச் ராஜா முழுக்க தகுதியானவர்.
ஓ! இந்த நேரத்துல நீங்க அப்படி ஒரு பார்வையை வைக்கிறீங்க.
இல்லை, அவரு தியாகம் பண்ணியிருக்கிறாரு.
ஆ.
சிதம்பரத்தோட தகுதி திறமை உள்ளவர். காலமும் சூழ்நிலையும் சிதம்பரத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டு காலமும் சூழ்நிலையும் இவர் கை கொடுக்கல.
ம். ம்.
குறைஞ்சபட்சம் இந்த ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்டாவது அவருக்கு கிடைக்கிறது.
La Ganesan மறைவு செய்தி கேட்ட உடனே மொத ஆளா சீஃப் மினிஸ்டர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேரடியா போயிட்டாரு. அது என்ன பாண்டிங் சார் அது?
அது ஒரு அரசியல் பண்பு, நாகரிகம்.
ஆ.
அந்த Modi யின் எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டவர்களில், Vajpayee யின் எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டவர்களில் இல.கணேசன்ஜி முக்கியமானவர்.
ம்.
காங்கிரஸ் இன்க்ளூசிவ் டிஎம்கே தான் எதிர்ப்பு. இந்திரா காந்தி குடும்பம் சர்வாதிகார குடும்பம், தென் சோனியா குடும்பம் தான் எதிர்ப்பே தவிர நமக்கு வந்து திமுக எதிரி அல்ல. அவங்க கூட இருக்கிறனால தான் திமுக எதிரி.
ம்.
அந்த அடிப்படையில் தான் தொண்ணூத்தொம்போதுலேயும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் Vajpayee தலைமையில் Kalaignar கூட்டணியில் இருந்தார். என்டிஏன்னு ஒரு கான்செப்டை Kalaignar உருவாக்குனார். எஸ் Kalaignar உருவாக்குனார். அதில் அவரும் ஒரு கான்ஸ்டியூ கான்ஸ்டியூண்ட் ஆனார். அன்னைக்குள்ள சூழ்நிலையில் கண்டென்சஸ் இஷ்யூஸ் எல்லாம் வேண்டான்னாங்க. இன்னைக்கு அப்படி அல்ல. இன்னைக்கு பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி இருக்குது, கொஞ்சம் மாறுபட்ட தன்மை இன்னைக்கு இருக்குது.
ம்.
அந்த சூழ்நிலையிலே இல.கணேசன் ஜிக்கும் கலைஞருக்கும் மிகுந்த நட்பு. தொண்ணூத்தொம்போது கூட்டணிக்கு இல.கணேசன் ஜி Kalaignar நட்பு மிகப்பெரிய அஸ்திவாரமாக இருந்தது. அவங்க அது ஒரு குடும்ப நட்பாகவே இருக்கும்போது தனிப்பட்ட ஒரு வன்மமோ காழ்ப்புணர்ச்சியமோ Kalaignar குடும்பத்து மேலே இல.கணேசனுக்கு கிடையாது. அதை அன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து அவரோட மறைவில் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து அதை
அரசு மரியாதையும், அதாவது அவருக்கான காவல்துறை மரியாதையும் குடுக்குறாங்க.
எல்லாம் கொடுத்து அதை திறம்பட செய்து சுகாதாரத்துறை அமைச்சர் லோக்கல் லீடர் மா சுப்பிரமணியம் அதில் உள்ள ஏற்பாடுகள் என்னங்கிறத பார்த்து நம்ம அந்த ஃபோட்டோக்கள்லாம் பார்க்குறோம்.
ஆமா.
அவங்களே நின்று அந்த எல்லாமே சரிவர ஏற்பாடுகள் செய்யணும்னு ஸ்டாலினுக்கு ரெப்ரசன்டேட்டிவாட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து பார்க்குறாருன்னா, இல கணேசனுக்கும் கலைஞருக்கும் உள்ள அந்த நட்புங்கிறது பாஜகவின் எதிரி இந்திரா காந்தி குடும்பமும் சோனியா காந்தி குடும்பமும் தானே தவிர திமுக அல்ல, அந்த அந்த காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸில் ஸ்டாலின் இருக்கிறனால தான் Modi வந்து ஸ்டாலினை எதிரியாக பார்க்குறாரு. சில சம்பவங்கள் இன்னைக்கு கூட சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கோம். ஐ பெரியசாமி போன்ற விஷயங்கள்லாம் நடக்குதுன்னா அதுதான் காரணங்கிறது தான் உண்மை.
ம். RSSக்கு என்ன மாதிரி ஒரு இழப்பு சார்? நான் இறுதி கேள்வியா வைக்கிறேன்.
RSSஓட ஒரு முழு அர்ப்பணிப்போடு கூடிய ஒரு மகன் தான் இல.கணேசன் ஜி. அவரால் ஒரு உருவாக்கப்பட்ட RSS உறுப்பினர்கள் அதிகம். அவர் RSSக்காக அதன் தாயிட்ட கட்டளையை எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி மிகுந்த தியாக உணர்வோடு செய்தவர் இல.கணேசன் ஜி. மண்டைக்காடு கலவரம்னாலும் சரி, மீனாட்சிபுரம் மதமாற்ற அந்த விஷயம்னாலும் சரி, இந்த ரெண்டுலேயும் அவரோட களப்பணி, களத்தில் இருந்தே பசி வெயில் மழை எதுவும் பார்க்காம அவரோட செய்த பணி வந்து அசாத்தியமானது. அத்தகைய தியாக உணர்வு கொண்ட RSS உறுப்பினர்கள் சில ஆயிரம் பேர்களில் மிக முக்கியமானவர் இல.கணேசன் ஜி.
எஸ். அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம் சார். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி.
நன்றி மதேஷ்.